பாருங்கள், எவ்வளோ அழகாக சுற்றுது பாருங்கள். இதுதான் நீர் சஞ்சீவி. தெரியுதுங்களா சுற்றுறது? அப்படியே பிடிங்க, தெரியும். அது பாட்டுக்கு சுற்றிட்டே இருக்கும் பாருங்கள். என் புள்ள எவ்வளோ சம்பாரிச்சாலும் சம்பாதிக்க தான் தெரியுது, ஆனால் செலவாகி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்தில் எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் கையில் இருக்கிற மாதிரியே இருக்குது, எப்படி செலவாச்சுன்னு தெரியல அப்படின்வாங்க. ஒரு சில கடைகளில் வியாபாரம் வர மாதிரியே இருக்குது, லாபம் வர மாதிரியே இருக்குது, போன லாஸ்ட்டில் போய் நிற்குது அப்படின்னு. நேரில் நம்ம எச்சு வச்சு கூட விளையாடலாம். இது மாதிரி எடுத்துக்குவோம். பார்த்தீங்கன்னாக்கா வறட்சியான மாதத்தில் தன்னால் இருக்கும். வறட்சினாக்கா எப்போ அப்படின்னு சொன்னால் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இது போன்ற மாதங்களில் இது அருமையாக கிடைக்கும். அப்போ இதை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் வீடியோ அனைத்துகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். நிறைய வீடியோக்கள் நம்ம பார்த்தீங்கன்னா இயற்கை மருந்து போட்டிருக்கோம். அதே மாதிரி நெகட்டிவ் எனர்ஜியை தவிர் தகர்த்துட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய நிறைய மூலிகைகளை பற்றி நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஏராளமான வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உப்பு கூட எடுத்துக்கலாம். அந்த உப்பு பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால தான் கடல் நீரில் குளிக்க சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடியது, உங்களுக்கு தெரியும், அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப மரம் நிறைந்த நல்லது, புங்க மரம், ஆறாமரம், அரச மரம், வீட்டில் சின்ன சின்ன செடிகள் வளர்க்குறது நல்லது, மீன் தொட்டி வைக்கிறது நல்லது, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மனம் சார்ந்த பிரச்சனைக்கு சரியாகும். அதே மாதிரி இந்த மரங்கள் நடுக்கும்போதெல்லாம் நல்லா ஆக்சிஜன் கிடைக்கும். நல்லா ஆக்சிஜன் கிடைக்கும் போது மனம் சந்தோஷமாக இருக்கும். மனம் சந்தோஷமாக இருந்துச்சுனாக்கா பீனியல் கிளாண்ட் ஓப்பன் ஆகும், பீனியல் கிளாண்ட் ஆக்டிவேட் ஆகும். அந்த ஆனந்த சுரப்பி ஆக்டிவேட் ஆகும்போது நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலையும் சரியான முறையில் இருக்கும். நாம் தேர்ந்தெடுக்கிற ஒவ்வொரு திட்டமும், அதாவது நம்ம பிளான் போடுற ஒவ்வொரு பிளானும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. இன்றைக்கி அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா போட்டது தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏர் சிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலை பிரதேசங்கள், அது கொல்லிமலை, சதுரகிரி மலையில் மூலிகை பிரதேசங்கள் கிடைக்கக்கூடியது. இன்றைக்கி எல்லா நாட்டு மருந்து அந்த வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கடைகளிலும் விற்கிறாங்க. தாராளமாக உங்களுக்கு இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா நூறு, இரநூறு அப்படின்னு விற்கிறாங்க. ஒரு அந்த சைஸ்க்கு ஏற்ற ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா எனர்ஜி, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. அதே சமயத்தில் இது வந்து மாந்திரிகம் சம்மந்தமான பிரச்சனைக்கு பயன்படுத்துகிறாங்க. அது நமக்கு தேவையில்லை. இப்போ வந்து நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துவாங்க. எதுக்காக அப்படின்னா, புள்ள எவ்வளோ சம்பாரிச்சாலும் சம்பாதிக்க தான் தெரியுது, ஆனால் செலவாகி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்தில் எவ்வளோ தான் சம்பாரிச்சாலும் கையில் இருக்கிற மாதிரியே இருக்குது, எப்படி செலவாச்சுன்னு தெரியல அப்படின்வாங்க. ஒரு சில கடைகளில் வியாபாரம் வர மாதிரியே இருக்குது, லாபம் வர மாதிரியே இருக்குது, போன லாஸ்ட்டில் போய் நிற்கிது அப்படின்வாங்க. ஒரு சில கம்பெனியில் நல்லா தொழில் நல்லா நடந்துகிட்டே இருக்குது, ப்ரொடக்ஷன் போயிட்டே இருக்குது, கையில் காசு வந்த மாதிரியே தெரிஞ்சு போன வேகம் தெரியவே இல்லை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இப்படி தொழில் சார்ந்த பிரச்சனைகள், குடும்ப சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்போது அவங்களுடைய திட்டமிடுதல் பிளான் வந்து சரியாக இருக்க முடியாது. அது சரி இல்லாதனால தான் அந்த பிரச்சனை. அப்போது அந்த இடத்துங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இங்கே பார்த்தீங்கன்னா என்னோட கையில் இது பார்த்தீங்கன்னாக்கா நீர் சஞ்சீவி. அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி மூலிகைகள் வைக்கும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா இருக்குன்னு சொல்ல வராங்க. அவ்வளோதாங்க. இப்போது இந்த நீர் சஞ்சீவி எப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்யுதுன்றத ஒரு வீடியோ பாருங்கள். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது நம்மக்கிட்ட நீர் சஞ்சீவிலாம் பிரித்து எடுத்துட்டேன். இது சாதாரணமாக ஒரு நாலஞ்சு எடுத்து ஒரு பத்து எடுத்து தண்ணியில் போட்டு வச்சிடணும், அவ்வளோதாங்க. வேறு பெருசாக ஒன்றும் செய்ய வேண்டாம். அந்த ஏர்சிங்கு வந்து நீங்கள் எல்லா இடத்துலையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இது தண்ணியில் எடுத்து போட்ட உடனே என் எப்படியெல்லாம் சுற்றுதுன்னு பாருங்கள். இதுதான் நீர் சஞ்சீவி. இப்படி தான் நீங்கள் அடையாளம் காணணும். இது ஒவ்வொரு பேரில் ஒரு இடத்துல அழைக்கப்படுது, அவ்வளோதாங்க. இப்போ உப்பு எடுத்து சாதாரண உப்பு எடுத்து பாக்கெட்டில் வச்சிங்கன்னா கூட பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். உப்பு இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உப்பு தண்ணியில் குளிக்க சொல்லுவாங்க. கடல் கடல் நீர் குடிச்சிட்டு வந்தாக்கா எல்லா தோஷங்களும் கழிவுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உப்பு ரொம்ப நல்லது, அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சுற்றுது பாருங்கள். இதுதான் நீர் சஞ்சீவி. தெரியுதுங்களா சுற்றுறது? அப்படியே பிடிங்க, தெரியும். அது பாட்டுக்கு சுற்றிட்டே இருக்கும் பாருங்கள். தெரியுதுங்களா? அது பாட்டுக்கு சுற்றுது பாருங்கள். நான் ஒன்று கையில் எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி சுற்றுது பாருங்கள். இதுதான் நீர் சஞ்சீவி. பாருங்கள், நான் கையில் பிடிக்கிறேன், அது பாட்டுக்கு பாருங்கள், அது சுற்றுது இல்லையா? தண்ணீர் பட்ட உடனே பார்த்தீங்கன்னாக்கா சுற்ற ஆரம்பிக்கும். இது சின்ன குழந்தைல எல்லாம் விளையாடி இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இதுதான் அந்த மூலிகை பாருங்கள். நேரில் இதை நம்ம எச்சு வச்சு கூட விளையாடலாம். இது மாதிரி எடுத்துக்குவோம் பாருங்க, தெரியுதுங்களா? அது பாட்டு பாருங்கள், லைட்டாக சுற்றுது பாருங்கள். இப்படி தான் போயிட்டு வரும். தெரியுதுங்களா? நான் கையெல்லாம் சுத்த கிடையாது. இது நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. இது மாதிரி தான் ஒரு நீர் சஞ்சீவி மூலிகை இருக்குன்னு உங்களுக்கு காமிச்சிருக்கேன், சரிங்களா? இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அந்த ஏர் சிங்கை வச்சுக்கலாம்.
நல்ல நல்ல பிளான்ட்டை வளர்க்கலாம். மீன் தொட்டி வளங்க, சரிங்களா? அரச மரம், ஆலமரம் நடுங்க. அதே மாதிரி வேப்ப மரம் நடுங்க. மனசை ரொம்ப அமைதியாக வச்சுக்கோங்க, நிம்மதியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள், நாலு பேருக்கு உதவி செய்யுங்க. இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னாக்கா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக பணம் கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக வாழலாங்க. பத்து ரூபா சம்பாரிச்சாலும் நல்லா நிம்மதியாக வாழலாங்க. தெரியுதுங்களா? சுத்தந்து பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க நேயர்களே, அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா காடு தாங்க. இந்த காட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். நல்லா நிறைய மூலிகைகள், அரிவேகன் மூலிகைலாம் இருக்குது, நிறைய மூலிகைகள் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த February, March, April, May, June வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வறட்சியாக்கும், ஒரு மூலிகை கூட கிடைக்காது. இது மாதிரி வறட்சியான நேரில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நீர் சஞ்சீவி கிடைக்கும். இது வந்து நீர் சஞ்சீவி மூலிகை. அது எப்படி பறிச்சுது அப்படின்றத கூட நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இப்போ இந்த நீர் சஞ்சீவி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இதை எப்படி கலெக்ட் பண்ணுறது அப்படின்றத பாருங்கள். இப்படி தான் இருக்கும். இதை கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா வறட்சியான மாதத்தில் தன்னால் இருக்கும். வறட்சினாக்கா எப்போ அப்படின்னு சொன்னால் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இது போன்ற மாதங்களில் இது அருமையாக கிடைக்கும். அப்போ இதை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். இது அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இது அப்படியே புல்லு தான் இருக்கும். நீர் அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த புல் அப்படியே நல்லா விளைச்சலாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நீர் சஞ்சீவோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஏர்சிங்கையும் நீங்கள் பயன்படுத்தும் போது நல்லா எனர்ஜி கிடைக்கும். நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் இருக்கும். மனநிலை அமைதியாக இருக்கும். நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும்போது பிலின் கிளாண்ட் நல்லா வேலை செய்யும். ஆனந்த சுரப்பின்னு சொல்லுவாங்க பிலின் கிளாண்ட், அது நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் எடுக்கிற முடிவு வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த மூலிகை எப்படி பறிச்சிருப்புன்னு பார்த்துருப்பீங்க, அது எப்படி வேலை செய்யுதுன்றதும் அழகாக பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா ஏர்சிங்கு. இது நார்மலாக எல்லா நாட்டு மருந்துகளும் வந்துருச்சு. இல்லை சதுரகிரி மலை, கொல்லிமலை போனீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஒரு ரெண்டு பேர் போனால் காலைல டிஃபன் காசு வாங்க இல்லையா, அவ்வளோதாங்க. ஒரு இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு, இரநூறு அது வரைக்கும் கூட விற்கிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டு கட்டி வச்சுருப்பாங்க. வேறு சில மூலிகைகள்லாம் போட்டு கட்டு கட்டி வச்சுருப்பாங்க. அதாவது சேர்ந்தாடும் பாவை, ஏர்சிங்கு, இது மாதிரி, அப்புறம் வீர சஞ்சீவி, இந்த மாதிரி மூலிகைலாம் கட்டு கட்டி வச்சுருப்பாங்க. இது வீட்டில் வச்சா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மூலிகை மலைகளையும் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நாட்டு மருந்து கலக்குதை வாங்கிக்கலாம். நான் ஏன் சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு தொழிலும் சரி, நீங்கள் போகிற ஒவ்வொரு பிளானும் சரி சக்ஸஸ் ஆகலை, அது ஃபெயிலியர் ஆகுது அப்படின்ற போது உங்களுக்கு எதனா எனர்ஜி வேணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். நாம் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஏர்சிங்கை வச்சு நல்லா இருக்கேன் ஐயா, குடும்ப வளர்ச்சி நல்லா இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்குது, நிம்மதி இருக்குது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் கம்பெனி இப்போ நல்லா போயிட்டுருக்கு ஐயா, மல்லிகை கடை சூப்பராக வியாபாரம் ஆகுதுயா, ஐயா பொட்டி கடை நல்லா வியாபாரம் ஆகுதுயா, ஐயா தள்ளுவடியில் நல்லா வியாபாரம் ஆகுதுயா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக என்னன்றா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த மூலிகைகள் வேலை செய்தோ இல்லையோ, இந்த மூலிகை வைக்கிறதுனால இதனால எனக்கு எதுவும் நடந்துராதா அப்படின்ற இந்த எண்ணம் அவங்கள வந்து அது சரி பண்ண வைக்குதுன்னு சொல்ல வரேன். நான் அது நான் உங்களுக்கு சொன்னேன்ல, ஒரு சின்ன கவரில் தினமும் பார்த்தீங்கன்னாக்க உப்பு நீங்கள் சுருட்டி ஒரு பேப்பரில் பாக்கெட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எனர்ஜியை கொண்டு வரும். இந்த உப்பை பற்றி நிறைய விஷயங்கள் பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி ஏன் சொல்கிறேன்னா, இப்படியெல்லாம் மூலிகைகள் இருக்குன்றதை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், சரிங்களா? இந்த மூலிகை வேலை செய்தோ இல்லையோ, இந்த மூலிகை வச்சதுனால நான் நல்லா இருக்கேன்ற அந்த மனநிலை எப்பவுமே நல்லா இருப்பேன், அப்போ நான் போடுற பிளான் எல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்னு அந்த மனநிலை வர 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 எண்ணம் போல் வாழ்க்கை. அப்படி ஒரு அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு எண்ணம் சரியாகும்னு சொல்ல வரேன். காலைல எழுந்த உடனே என்னுடைய அட்வைஸுங்க, காலைல எழுந்த உடனே காலையில் காலையில் எழுந்த உடனே முகம், அதாவது கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி கண்ணை மூடி ப்ரேயர் பண்ணுங்கள். அதாவது நான் நல்லா இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னெல்லாம் நல்லா அந்த காலையில் எழுந்தோடனே அந்த ப்ரேயர் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் பண்ணலாம். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய கடவுளை வணங்கும் போது இப்படி வணங்குங்கன்னு சொல்ல வரேன், இப்படி ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்போ காலையிலே அந்த நல்ல விஷயங்களை உங்களை மைண்டில் போட்டிங்கன்னா அன்றைக்கி நாள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் ஓடும். காலையில் எழுந்த உடனே என்னோடய நோய் நொடியெல்லாம் போயிடணும், என்னுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்துடணும் அப்படின்றது அந்த நோய் நொடி உள்ளே போயிடும், அந்த கஷ்டம் உள்ளே போயிடும். அப்போ அது மாதிரி ப்ரேயர் பண்ணாமல் நான் நல்லா இருக்கேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கேன், நான் ஆனந்தமாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன் இப்படின்ற விஷயத்த நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மைண்டில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணுங்கள் காலைல அப்படின்ற. அதை விட ஒரு நாலு ஏழைங்களுக்கு உதவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. அதாவது வரவுக்கேற்ற செலவும் செய்யுங்க, வாழ்க்கையை நிம்மதியாக நடத்தி கொண்டு போங்க. இந்த மனம் சார்ந்த பிரச்சனை வந்து நீங்கள் வெளியே வரதுக்கு வெண்பூசணி ஜூஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும். காலையில் அரை டம்ளர், நைட் அரை டம்ளர் நீங்கள் எடுத்துகிட்டு வரது ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப சிம்பிளுங்க. வாய் விட்டு சிரிங்க, நோய் விட்டு போகும், சரிங்களா? இப்படிப்பட்ட விஷயத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் மனம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மூலிகைகள் இருக்குது, நிறைய உணவுகள் இருக்குது, நிறைய இயற்கை காட்சிகள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை செய்யுங்க. இது மாதிரிலாம் செஞ்சீங்கன்னாக்கா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக குடும்பத்தில் உங்களுக்கு வரவுக்கேற்ற செலவும் அதே மாதிரி செ செலவுக்கேற்ற வரவும் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் டேலண்ட் உள்ளவங்களாக மாறுவீங்க. கண்டிப்பாக அப்படி தான் இருக்கீங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இந்த வறட்சியான மலையை பாருங்கள் எவ்வளோ எப்படி இருக்குன்னு நேரில் பார்த்துருப்பீங்க. இது மாதிரியான வறட்சியான மாதங்களில் தான் இந்த மூலிகை கிடைக்கும். இது பேர் பார்த்தீங்கன்னா நீர் சஞ்சீவி. இது பார்த்தீங்கன்னாக்கா ஏர்சிங்கு. இது நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியது தான். நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்துங்க. நீங்கள் நல்லா இருக்குன்றதுனால இந்த ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். நீங்கள் தாராளமாக செஞ்சு பாருங்கள். நொடி நொடியிலும் ஆரோக்கியமாக வளங்க. நல்ல பண வரவு வந்து சந்தோஷமாக உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள், சரிங்களா? மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.